களமிறங்கிய நிர்மலா சீதாராமனின் கணவர் என்னை உயிரோடு புதைக்க சதி நடக்கிறது என்று கண்ணீர் விட்டிருக்கிறார் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி. சந்தேஷ் காலியில் நடப்பது என்ன? ரொம்ப முக்கியமான இஷ்யூஸை பத்தி இந்த வீடியோ அட்ரஸ் பண்ண இருக்கிறது. ஸோ கட்ட கடைசியாக பிரதமர் எங்க வந்து நின்றுட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு அவருடைய தோல்வி பயம் அவரை தள்ளி இருக்கிறது. என்ன நடக்கிறது? நிர்மலா சீதாராமனின் கணவர் வந்து அடுத்தடுத்து வந்து அவ்வளவு அதிரடியான சாட்டைகளை சுழற்ற வேண்டிய அவசியமும் தேவையும் என்னவாக இருக்கிறது? சந்தேஷ் காலி விவகாரத்தில் பாஜக அம்பலப்பட்டு நிற்பது மோடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. சந்தேஷ் காலியில என்ன நடந்துச்சு, அதுல என்ன பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு நாடே இன்னைக்கு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய விதத்துல வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இதை அனைத்தையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அது எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும். இது மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அதை அன்போடு உங்களை வரவேற்று இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க முதல்ல ஒரு ஒவ்வொரு விஷயமா பார்த்துடலாம். நான் சந்தேஷ் காலி விவகாரம் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை நான் பேசுறேன். அதற்கு முன்பாக நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ் நேற்று தேர்தல் பரப்புரையில் பேசுகின்ற பொழுது சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஹிந்துக்களின் நம்பிக்கைகளுக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுகிறது. ஐயோ பார்த்தீர்களா, இவர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள் வழக்கம் போல பேசிட்டு அவரை அவர் அவரை சொல்றாரு, என்னை உயிரோடு புதைக்க சதி செய்கிறது சிவசேனா அப்படின்னு. சிவசேனா மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு மராட்டியத்துல மகாராஷ்டிரா நடக்குது, தூக்கி வீசுறாரு. யார் சதி செஞ்சா? என்ன நடக்குது? ஏன் ஒரு பிரதமர், நான் என்ன கேட்கிறேன், இதே மாதிரிதான் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சி இன்றி இவர் வந்து பஞ்சாபுக்கு போனாரு. போகும்போது பஞ்சாப்ல வந்து விவசாயிகளுடைய போராட்டம், அது ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. இவரு ஹெலிகாப்டர்ல போறதா தான் திட்டம், பிளானு. இவர் அதை கேன்சல் பண்ணிட்டு திடீர்னு அங்க வந்து வானிலை சரியில்லை என்று வந்த எச்சரிக்கை எடுத்து இவர் நான் சாலை மார்க்கமாக போறேன்னு கிளம்புகிறார். அப்போ சாலை மார்க்கமாக இவர் வருகிறார் என்பது முன்பே தெரியாது. இல்லைன்னா அந்த அனுமதி கூட கொடுத்திருக்காது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பஞ்சாப்ல, ஆம் ஆத்மி கவர்மெண்ட். அப்ப ஆம் ஆத்மி கவர்மெண்ட் வந்து அங்க விவசாயிகளுடைய அனுமதி பெற்று நடக்கக்கூடிய போராட்டம், அங்க போராட்டம் நடக்குதுன்னு உடனே இவர் பிரதமர், இவருக்கு என்னங்க, நான் என்ன சொல்றேன், உலகின் மிக பாதுகாப்பு அதிமுக்கிய பாதுகாப்புக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இல்லையா? அறவழியில் நடத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாம் தனக்கு எதிராக நடக்கக்கூடிய சதி திட்டம் என்று ஒரு பிரதமர் பேசுவாரே என்று சொன்னால், அப்ப இந்தியாவுல இந்த நாட்டினுடைய பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லை என்று அவர் ஒத்துக்கொள்கிறாரா? இந்த நாட்டில் பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் சாமானிய மக்கள் எப்படி பாதுகாப்பா இருப்பான் இல்லையா? அப்போ நான் திருப்பியும் சொல்றோம், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பிரதமரின் மீது, அவருடைய ஆட்சியின் மீது, அவருடைய நிர்வாகத்தின் மீது விமர்சனங்கள் இருக்கின்றன. அந்த விமர்சனங்களை வைப்பது என்பதே அவருடைய உயிருக்கே ஆபத்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் வந்து கீழிறங்கி வந்து விடுவார் என்று சொன்னால், இந்த நாடு இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி பயந்தா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா இந்திரா காந்தியை பறி கொடுத்தார்கள் பயங்கரவாதத்தில், இல்லையா? ராஜீவ்காந்தியை பறி கொடுத்தார்கள். நீங்க வந்து அதனாலதான் சோனியா காந்தி ஒதுங்கியே இருந்தார் அரசியலில் இருந்து. அவருடைய ஆஹ் மாமியாருக்கும் அவருடைய கணவருக்கும் ஏற்பட்ட நிலைமை அவருக்கோ அவருடைய பிள்ளைகளுக்கோ ஏற்பட்டு விடக்கூடாது என்று அவர் வந்து என்ன செஞ்சாரு? எஸ், யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அப்படித்தான் செய்வாங்க. ஆனா நீங்க வந்து பாஜக வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து இப்படி ஒரு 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 இந்த அளவுக்கு வாக்குக்காக இறங்கி வர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏன் பிரதமர் அப்படி பேசுகிறார் அதான் முக்கியம். சரி, அவர் பிரதமர் பேசுறது தப்பு, அதுல யாருக்கும் உடன்பாடு இல்லை, விட்டுருங்க. ஏன் பிரதமர் அப்படி பேசுகிறார், உயிருக்கே ஆபத்து என்று பேச வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, அவர் சொல்றார், பிரதமர் சொல்றாரு, அதாவது பாஜகவிற்கு சவக்குழி தோண்ட வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றார். யார் பேசுனான்னு எனக்கு தெரியல, அவர் அப்படி சொல்றார். ஒருவேளை அப்படி யாரோ பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அதை லிட்டரலா இப்படிதான் மீன் பண்ணிப்பாரா? இப்போ நீங்க காங்கிரஸ் முக்த் பாரத்னு பாஜக சொல்லிச்சு, காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரன் எல்லாத்தையும் கொல்ல போறேன்னு அர்த்தமா? அப்படி இல்ல, காங்கிரஸ் கட்சியே என்ன செய்யணும், வீழ்த்த வேண்டும், அதான் அதுக்கு பொருள். அப்போ பிரதமர் வந்து இது என்ன ஏன் அப்படின்னா அதான் ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து நடைபெற்ற மூன்று முக்கிய நிகழ்வுகள் இதற்கு காரணம். தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகள், பாஜக முதல்ல முன்னூறு நானூறு நாங்க, இப்ப முன்னூறுக்கு வந்தாங்க, இப்ப இருநூத்தி ஐம்பதுக்கு கீழே வந்துட்டாங்க அவர்கள் தரப்பிலேயே. சந்தேஷ் காலி, மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்கு வந்து ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பிரமுகர் ஷேக் ஷாஜஹான் அப்படிங்கிறவர், இவர் வந்து அங்கு இருக்கக்கூடிய மலைவாழ் பழங்குடியின மக்களை, பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார், பாலியல் தொல்லை கொடுத்தார், வல்லுறவு செய்தார் என்று அங்கு இருக்கக்கூடிய மலைவாழ் பெண்கள், பழங்குடியின பெண்கள் போய் என்ன செய்யறாங்க, புகார் கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பாஜக மாற்றியது. மேற்கு வங்க மாநிலத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்தன இதை அடிப்படையாக வைத்து. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நேற்று அதுல ஒரு அதிரடி திருப்பம் நடந்திருக்குது அந்த சந்தேஷ்காலி விவகாரத்துல. அந்த புகார் கொடுத்த பெண்கள், மாமியாரும் மருமகனும் போய் இன்னைக்கு நாட்டு மக்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் உங்களுக்கு சில நன்மைகளை தரோம், சில திட்டங்கள் தரோம், உங்களுக்கு சில உதவிகளை தரோம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினர் வந்தார்கள். வந்து எங்களிடம் வெள்ளைத்தாளில் வெறும் வெற்று பேப்பரில் கையெழுத்து வாங்கினார்கள். நாங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தோம், கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அதை வச்சு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய பிரமுகருக்கு எதிராக அவர் வந்து மிகப்பெரிய அளவில் அட்டூழியம் செய்கிறார், பாலியல் ரீதியாக எங்களை தொல்லை கொடுக்கிறார் என்று நாங்கள் புகார் கொடுத்ததாக அதில் ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. எங்களால அதை எதுவுமே எதிர்த்து பேச முடியல. எங்களை பாஜக மிரட்டி உரட்டி வச்சிருந்துச்சு. பாஜகவின் மிரட்டலால் நாங்கள் அந்த புகார் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். இப்ப நாங்க வந்து போய் புகாரை கொடுத்துட்டோம். ஆனா எங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட எங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. எங்க ஊரே சேர்ந்து எங்களை வந்து நீ இப்படி பொய்யா சொல்லிட்டியே, இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லி எங்க ஊரே எங்களை வந்து என்ன செய்ய மாட்டேங்குது, எதுலையும் சேர்த்துக்க மாட்டேங்குது. அதனால நாங்க வந்து இந்த உண்மையை இன்றைக்கு நாட்டு மக்களிடம் சொல்லுகிறோம் என்று அந்த பெண்கள் இருவரும் வந்து இன்றைக்கு பாஜக பாஜகவினர் கட்டாயப்படுத்தி மிரட்டி வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கி அத இந்த ஷேக் ஷாஜகான் என்பவருக்கு எதிராக, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் சதித்திட்டம் தீட்டி திருப்பினார்கள் என்ற உண்மை இன்றைக்கு மேற்கு வங்கத்துல வெளியாயிடுச்சு. இப்ப தமிழ்நாட்டுல இதே மாதிரி ஒரு சிக்கலை பண்ணாங்க. திடீர்னு கிளம்பி என்ன பண்ணாங்க, கச்சத்தீவுன்னாங்க. ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இப்பதானே நடந்துச்சு, எப்படி மறந்துருப்பீங்க? கச்சத்தீவு ஆர்டிஐ மூலம் தகவல் அப்படின்னு. எதுக்கு ஆர்டிஐ? எங்களுக்கு ஆர்டிஐ தேவை, கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு ஆர்டிஐ? கவர்மெண்ட் தானே, நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, அதை எடுத்து வெளியில போட வேண்டியதானே. அது ஆர்டிஐ மூலம் வாங்கின மாதிரி ஒரு ஷோ பண்ணி இப்ப அதுல இருக்கிற முள்ள மாதிரி தனம் முடிச்ச தனத்தை வெளியில போட்டாங்க எல்லாரும் எடுத்து ஆதாரத்தோட. என்ன, ஆர்டிஐல அப்படி ஒரு தகவல் பெறப்பட்டதில் அடுக்கடுக்கான கேள்விகள். யார் அந்த தகவலை கொடுத்தா பேர் இல்லை, யார் விண்ணப்பித்தா பேர் இல்லை, விண்ணப்ப கட்டணம் செலுத்தப்படல. அப்போ அண்ணாமலை ஒரு போர்ஜரி. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டுல எது சென்சிட்டிவ், தமிழ்நாட்டுல எப்பொழுதுமே தமிழர் நலன் சார்ந்த செய்திகள், தமிழர் நலன் சார்ந்த விடயங்கள் முக்கியத்துவம் பெறும். உடனே என்ன பண்ணலாம், டக்குன்னு எடு கச்சத்தீவை அப்படின்னு கச்சத்தீவை பத்தி போலியா ஒரு செய்தியை உருவாக்குறாங்க. இதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒரு இஸ்லாமிய பிரமுகருக்கு எதிராக பாலியல் ரீதியிலான சிக்கல்களை ஒரு புகாரை கொடுக்க வச்சு அதை பெருசாக்குவோம். இதை பற்றி பிரதமர் எல்லாம் பேசினார், எல்லாரும் பேசினாங்க சந்தேஷ் காலியை பற்றி. ஆனால் இது இன்னைக்கு போர்ஜரியாக பொய்யாக கொடுக்கப்பட்ட புகார் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. சரி, இப்ப அப்படியே இது ஒரு பிரச்சனை. இப்போ பிரதமருக்கு அங்கே பெரும் சரிவு, பலத்த பின்னடைவு மேற்கு வங்கத்துல சிக்கலா. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, கர்நாடகால ரேவண்ணா நம்ம பார்த்தோம். சர்வதேச ஏடுகள் மோடியினுடைய புதிய பங்காளி, புதிய கூட்டணி, கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் பல நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்கிறார், அதை வீடியோ எடுத்து வைத்திருக்கிறார் என்று ஆதாரத்தோடு எடுத்து போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இந்த நிமிடம் வரை ஆதாரத்தோடு வந்த அந்த செய்திக்கு மோடி வாய் திறக்க மறுக்கிறார். இப்ப இதெல்லாம் நேஷனல் மீடியாஸும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வட இந்தியாவில் மோடிக்கு பலத்த பின்னடைவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்தை அடுத்த பேரிடியாக இன்னொன்னு வந்து இறங்குது. பிரிஜ் பூஷன் சிங், நம்ம பலமுறை பேசியிருக்கோம். மல்யுத்த வீராங்கனைகள் குற்றம் சாட்டினாங்க இல்லையா, அதுல முக்கியமான ஒரு திருப்பம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஊடகங்கள் பேச மறுத்த செய்தி. பிரிஜ் பூஷன் சிங் வழக்குல முகாந்திரம் இருக்கிறது. பிரிஜ் பூஷன் சிங் மீது பாலியல் ரீதியாக மல்யுத்த வீராங்கனைகள் சொன்ன குற்றச்சாட்டுக்களுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கிறது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செய்து முதலில் அவர் மீது புகாரை பதிவு செய்யுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இப்ப பிரிஜ்பூஷன் சிங் இவ்வளவு நாள் ரொம்ப யோக்கியன் அப்படின்னு பாஜக வாதிட்டு வந்ததல்லவா, அது சுக்கு சுக்கா உடையுது. அப்ப மோடி என்னதான் இந்த முறை கீழே விழுந்து எழுந்து அழுது புரண்டாலும் வட இந்தியா கூட மோடியை நம்ப தயாராக இல்லை. ஏன் நம்ப தயாராக இல்லைன்னா, அவர் கையில் எடுக்கிறதெல்லாம் ஹிந்துங்கிற ஆயுதம். இப்ப மல்யுத்த வீராங்கனைகள், பாதிக்கப்பட்ட மல்யுத்த வீராங்கனைகள் ஹிந்துக்கள்.
அப்ப அவ அவங்களுக்காக நீங்க அழுதீங்களா? அழல. கர்நாடகாவில் ரேவண்ணாவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஹிந்துக்கள், அவர்களுக்காக நீங்கள் கண்ணீர் விட்டீர்களா? இல்லை. மணிப்பூர் கலவரத்தின் பொழுது பாதிக்கப்பட்டவர்களில் ஹிந்து பெண்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நீங்கள் கண்ணீர் விட்டீர்களா? இல்லை. விவசாயிகள் அநியாயமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், அவர்களுக்காக நீங்கள் கண்ணீர் விட்டீர்களா? இல்ல. அவங்க யாரு? அவனும் ஹிந்து. அப்ப ஹிந்து ஹிந்து ஹிந்துன்னு மோடி பேசக்கூடிய இந்த பேச்சுக்களை எல்லாம் வட இந்தியாவே இன்னைக்கு என்ன செய்யல, நிராகரிக்க தொடங்கி. இப்ப நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவரும் களமிறங்குகிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். இப்ப என்ன கேள்வி? ஏற்கனவே எல்லாரும் கேட்ட கேள்விதான். ஆனா அவர் இப்ப திருப்பி கேட்கும் போது அது கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. பிஎம் கேர் ஃபண்ட் அது ஒரு மிகப்பெரிய மோசடி அப்படின்னு அவர் ஒரு பெரும் குற்றச்சாட்டை தூக்கி வீசுகிறார். பரகலா பிரபாகர், நிர்மலா சீதாராமனுடைய கணவர், என்ன சொல்றாரு? கொரோனா காலத்துல பிஎம் கேர்ஸ் நிதிக்கு ஒன்றிய அரசினுடைய ஊழியர்கள், மத்திய அரசினுடைய ஊழியர்கள் தங்களுடைய ஒரு நாள் ஊதியத்தை வழங்கினார்கள். பொதுத்துறை நிறுவனங்களும் நிதி வழங்கின. எல்ஐசி, இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களும் நிதி வழங்கின. ஆனால் எவ்வளவு நிதி வந்தது, அது எவ்வாறு செயல்பட்ட செலவிடப்பட்டது என்ற தகவலை ஆர்டிஐ மூலம் கேட்டால், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்டால் அரசுக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்ற பதிலே கிடைக்கிறது. ஜனநாயக நாட்டில் இப்படியும் நடக்க முடியுமா என்று எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இது மற்றும் ஒரு மிகப்பெரிய மோசடி என்று இவர் ஒரு பொருளாதார நிபுணர் பரகலா பிரபாகர் இவர் எழுதுறார் இன்னைக்கு. அப்ப பாஜகவிற்குள் இருந்தே வரக்கூடிய குரல்கள். சுப்பிரமணிய சாமி கேள்வி கேட்கிறார். சுப்பிரமணிய சாமி மோடி தோல்வி அடைய வேண்டும் என்கிறார். இந்த நிமிடம் வரை சுப்பிரமணிய சாமி எதிர்த்து இவங்களால ஒரு வார்த்தை பேச முடியல. அப்ப எல்லோரும் கைவிட்ட நிலையில் சொந்த கட்சிக்குள் மோடி எல்லா மாநில தலைவர்களையும் சைட்லைன் பண்ணி ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாரு. அதுல அனைத்து மாநில தலைவர்களும் மோடியின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். பாஜகவினரே கோபத்தில் இருக்கிறார். இவர் வந்து மூத்த தலைவர்கள் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, எடியூரப்பா போன்றவர்களை ஓரம் கட்டுவதற்கு இவரும் அமித்ஷாவும் ஒரு வேலையை கையில் எடுத்தாங்க தந்திரமா. என்ன வேலையை கையில் எடுத்தாங்க அப்படின்னா, எழுபத்தைந்து வயதை கடந்து விட்டால் பாஜகவில் இடம் இல்லை அப்படின்னாங்க. பாஜகவுல பதவி வைக்க கூடாதுன்னு. மோடிக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு எழுபத்தஞ்சு வயதை நெருங்குவதற்கு. இந்த முறை கண்டிப்பாக அவர் தோல்வியடைவார். ஒருவேளை அவர் வெற்றி பெற்றாலும், நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒருவேளை அவர் வெற்றி பெற்றாலும் ஒன்னரை ஆண்டுகள் தான் பிரதமர். ஏன்னா பாஜகல நீங்க தான் அப்படி ரூலை ஃப்ரேம் பண்ணீங்க. இப்ப பாஜக காரங்கெல்லாம் என்ன டவுட் பண்றாங்கன்னா, எப்படி பேசினா மக்கள் ஓட்டு போட மாட்டானோ, எப்படி பேசினா மக்கள்கிட்ட இருந்து வெறுப்பு வருமோ, எப்படி பேசினா மக்களால் பாஜக தோற்க தோற்கடிக்கப்படுமோ, மோடி வேண்டுமென்றே அப்படி பேசுகிறாரா? ஏன்னா ஒன்றரை வருஷத்துல ஒருவேளை பாஜக ஜெயிச்சாலும் அவர் பிரதமராக நீடிக்க மாட்டார். ஏன்னா எழுபத்தஞ்சு வயது நெருங்கி விடுவார், அவர் ரிட்டையர்மெண்ட் ஓய்வு பெற வேண்டும். அப்ப பிரதமர் மோடி என்ன நினைக்கிறார்னா, எப்படியும் வெற்றி பெற்றாலும் நாம ஒரு வருஷம் தான் பிரதமர், அதுக்கு மேல ஒண்ணு ஒன்றரை வருஷத்துக்கு மேல நாம பிரதமராக இருக்க போறது இல்ல.
சுத்தி இருக்க கட்சிக்காரெல்லாம் கேட்பான், எடியூரப்பாவுக்கு ஒரு நியாயம், முரளி மனோகர் ஜோஷிக்கு ஒரு நியாயம், எல் கே அத்வானிக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமானு கேட்பான். நாம பதவி விலகித்தான் ஆகணும், ஆர் எஸ் எஸ் அழுத்தம் கொடுக்கும், எப்படி நம்ம பிரதமர் இல்லைன்னு முடிவாகி போச்சு. இந்த கட்சி எதுக்கு ஜெயிக்கணும், தோக்கட்டும், அப்ப தோக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன், செஞ்சு காட்டுறேன் பாக்குறியா என்று மோடி வேண்டுமென்றே பாஜகவை தோல்விக்கு இட்டுச் செல்லக்கூடிய விதத்தில் தன்னுடைய உரையாடல்களை வைத்துக் கொண்டிருக்கிறார், தன்னுடைய பேச்சுக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று இன்றைக்கு இப்ப பாஜகவினரே இன்றைக்கு மோடிக்கு எதிராக ஒரு மனநிலையில் மாறி இருக்கிறார்கள். இப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு விரக்தி, கோபம். அப்ப வந்து நாளை கட்சிக்காரன் கேட்பான்ல, கண்டுபிடிச்சு என்ன கேட்பான், உங்களாலதான் தோத்துச்சு, நீங்க வேணும்னே இப்படி சரியா உழைக்கல, சரியா பேசல அப்படின்னு சொல்லும் போது அதை நியாயப்படுத்துறதுக்கு என்ன வேணும், தன்னிடம் ஒரு வாதம் வேணும். அப்போ நீலிக்கு நீர் வெடிக்கணும், தன் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லணும். அப்ப நாளை கட்சிக்காரன் கேட்டா, ஆர் எஸ் எஸ் கேட்டா சொல்லலாம்ல, நான் எவ்வளவு சொன்னேன், என் உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு கூட சொன்னனே, கத்துனேனே, கதறினேனே, அழுதேனே, என்னை பார்த்தா இந்த கேள்வி கேட்கிறீர்கள், நானா இந்த கட்சிக்கு உண்மையாக உழைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அப்படியே மேக்கப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்பொழுது கத்தி கதறி கண்ணீர் விட்டு பார்க்கிறார். ஆனா இந்த எந்த டிராமாவும் மக்கள் மன்றத்தில் மக்கள் மத்தியில் எடுபட போவதில்லை. மிகப்பெரிய படுதோல்வி பாஜகவிற்கு காத்திருக்கிறது. வட இந்தியாவில் இருந்து வரும் தகவல்கள் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றன என்ற நல்ல செய்தியோடு விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.